Chennai Vadapalani Kaveri மருத்துவமனையில் சூடான் நாட்டை சேர்ந்த பெண்ணின் மூளையில் இருந்த கட்டியை அகற்றி நரம்பியல் அறுவை சிகிச்சை வல்லுநர் ரங்கநாதன் ஜோதி சாதனை படைத்துள்ளார். சூடான் நாட்டை சேர்ந்த 69 வயது பெண்மணி 2 ஆண்டு காலமாக தலைவலி மற்றும் வலிப்பு நோயால் அவதிப்பட்டு வந்துள்ளார். இந்நிலையில் சிகிச்சைக்காக அவர் சென்னை வடபழனி காவேரி மருத்துவமனையில் சேர்ந்துள்ளார். அங்கு மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் அவருக்கு தலையில் கட்டி இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து நரம்பியல் அறுவை சிகிச்சை வல்லுநர் ரங்கநாதன் ஜோதி சிகிச்சை செய்து மூளையில் இருந்த கட்டியை அகற்றி குணப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து பேசிய தலைமை நரம்பியல் அறுவை சிகிச்சை வல்லுநர் ரங்கநாதன் ஜோதி, நேவிகேஷன் சிஸ்டம் துல்லிய அறுவை சிகிச்சை மேற்கொண்டதாகவும் இதன் மூலம் அந்த பெண்மணி 3 நாட்களில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிவிட்டதாகவும் கூறியுள்ளார்.
நான் என்கிட்ட வந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் பேஷண்ட்டு, ஒரு 69 வயசு லேடி, வெளிநாட்டிலேருந்து வந்த பேஷண்ட்டு. அவங்களுக்கு தலைவலி வலிப்பு 2 வருஷமாக இருந்தது. அந்த நாட்டில் அவங்களுக்கு தலைவலிக்கு மருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, வலிப்புக்கும் மருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தலைவலி அதிகமாக ஆக ஆக அவங்க வந்து திருப்பி திருப்பி டாக்டர்கிட்ட போனதுனால அவங்க ஒரு ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. அது ஸ்கேனில் பெரிய டியூமர் இருக்குன்னொன்னே அங்கே அந்த உடனே இங்கே காவேரி, அவங்க காவேரி மருத்துவமனையை பற்றி தெரிஞ்சு அங்கேருந்து இங்கே அனுப்பிட்டாங்க. இங்கே வந்து என்கிட்ட வந்து அந்த பேஷண்ட்டை இன்வெஸ்டிகேட் பண்ணோம். நார்மலாக இதை பண்ணுறதா இருந்தால் பெரிய ஸ்கல்லை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளார பிரெயினை மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டியூமரை எடுக்கணும். பட் ஆனால் நான் வந்து இதை கொஞ்சம் நாவலாக பண்ணணும், மினிமலி இன்வேசிவாக பண்ணணும். 69 வயசு, அவங்களுக்கு பிபி இருந்து சுகர் இருந்தது, இதெல்லாம் வந்து கருத்தில் வச்சுக்கிட்டு அவங்கள மினிமலி இன்வேசிவ் ரொம்ப இது பண்ணக்கூடாது அப்படின்னு ஐப்ரோ இன்சிஷன் போட்டு சின்னதாக போனை ஓப்பன் பண்ணி அந்த போன் வழியாக, அதான் கீ ஹோல் சர்ஜரி, அது வழியாக உள்ளே போய் ஃபுல் டியூமரை வெளியில் எடுத்துட்டு அவங்கள தையல் கூட போடாமல் அந்த தையலில் வந்து உள் தையலாக போட்டு அது தானாக கரையிற தையல். ஸோ ஐப்ரோ க்ளோஸ் பண்ண ஆப்ரேஷன் பண்ண வடுவே இல்லாமல் மூணாவது.